உள்ளது. நிர்வாகம் செய்ய தெரியாதவர்களிடம் சிக்கித் தவிக்கிறது ஆற்காடு லூத்தரன் திருச்சபையின் நிர்வாகம். ஆற்காடு லூத்தரன் திருச்சபையின் நிர்வாகத்தின் கீழ் இயங்கும் பள்ளிகளில் பெரிய மேல்நிலைப் பள்ளியான திருவண்ணாமலை கார்மல் டேனிஷ் மிஷன் மேல்நிலைப் பள்ளியில் தலைமை ஆசிரியராக பணியாற்றி 31/7/2025 பணி நீட்டிப்பு வழங்காததால் ஓய்வு பெற்ற திரு ஹீபர்ட் தனசுந்தரத்துக்கு அரசியல் பழிவாங்கும் நோக்குடன் பணிவிடுப்பு ஆணை இன்று வரை வழங்காத நிர்வாகத்தை கண்டித்து தலைமை ஆசிரியர் பள்ளியில் சென்று தன் இருக்கையில் அமர வேண்டும் அல்லது பணிவிடுப்பு செய்து தனக்கு கிடைக்க வேண்டிய பணப்பலன் கிடைக்க வேண்டும் என்று உரிமையாளர் கூறினார். அவருக்கு ஆதரவாக முன்னாள் மாணவர்கள் களம் இறங்கிய நிலையில் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதேபோன்ற நிலை விருத்தாச்சலம் டேனிஷ் மிஷன் மேல்நிலைப் பள்ளியில் மிக விரைவில் நடைபெற வாய்ப்பு உள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது. இங்கு ஓய்வு பெற்ற திரு சாலமன் என்பவருக்கும் பணிவிடுப்பு ஆணை இதுவரை வழங்கப்படாமலே அவரை வெளியேற்றியதை கண்டித்து இங்கேயும் முன்னாள் மாணவர்கள் போராட்டம் நடத்தப் போவதாக தகவல் வெளியாகியுள்ளது. நிர்வாகம் செய்ய தெரியாதவர்களிடம் சிக்கித் தவிக்கிறது ஆற்காடு லூத்தரன் திருச்சபையின் நிர்வாகம்.
ரோட்ல ரோடு இடிச்சாரா?
சம்பளம் பென்ஷன் கேக்குறேன் சார். இவ்வளவு பென்ஷன் அவர் 10 லட்சம் கொடுன்னா எப்படி கொடுப்பாரு?
கதவை திறக்கவே மாட்டேன்றீங்க. சரி, அவர் வெளியில உட்காரு, அது நியாயம். சரி, ஓகே, திறக்க வேணாம்னு சொல்றீங்க, அது உங்களோட டிசிஷன். நாளைக்கு நீங்களும் டீச்சர், நீங்களும் ஹெச்எம் இருந்து நீங்க வந்து உள்ள வந்து திறனா திறந்துருவாங்களா? அப்ப உங்களுக்கு மட்டும் ஒரு மரியாதையா? அப்ப அசிங்கப்படுத்துற மாதிரி தானே அது. வெளியில உட்கார வச்சுட்டு வெளியில தானே உட்காந்துக்கிறாரு. அவர் என்ன கேட்கிறாரு? ரிலீவிங் ஆர்டர் கேட்டார். ரிலீவிங் ஆர்டர் அப்படியே கையில எடுத்துட்டு வந்தாங்க. உங்களுக்கு ரிலீவிங் ஆர்டர் தூக்கி போடுறதுக்கு தான் உங்களுக்கு இதுவா? ஏன் அதை நீங்க கவரிங் லெட்டர்ல போட்டு கொடுக்க தெரியாது?
அவர் கொடுத்தது
அவர் கூலி வேலை தானே செய்யறாரு. இந்தாங்க, இந்தாங்க ரிலீவிங் ஆர்டர். உங்களுக்கு போய் நீங்க பாத்துக்க. அது என்னது இது? அவர் ரிசீவ் பண்ணி வாங்கிட்டாரா? நீ நியாயமா பேசுறியா? நீ நியாயமா பேசுறியா? நீ நியாயமா பேசுறியா? வெளியில வந்து பேசு. இங்க வந்து பேசாத. நான் இந்த ஸ்கூல்ல ஓல்டு ஸ்டூடெண்ட். எந்த ஒரு மாதிரி இருக்கும், எந்த ஒரு மாதிரி இருக்கும் இங்க. நீ எங்க பேசாத. இந்த பில்டிங்ல எந்த ஒரு மாதிரி இருக்கும். நான் எனக்கு கேட்கறது நான் இங்கே இருக்கலாம். நான் 10 ரூபா கொடுத்துருக்கேன் இந்த ஸ்கூலுக்கு. நீ வந்து என்ன கேட்க கூடாது.
அந்த ஸ்கூல்ல படிச்சவங்க தான்.
என்ன வந்து நீ வந்து வெளியே போன்ட்டா? ஆ? 10 வருஷமா இந்த ஸ்கூல்ல படிச்ச ஒரு ரூபாய் நான் கொடுத்துருக்கேன் இந்த பில்டிங்க்கு. ஒரு ரூபாய் வச்சு என் காசு இருக்கா? நீ வெளியில போகணும்னு சொல்லக்கூடாது. என்ன வெளியில போக சொல்றதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்கு? நீங்க வேலை செஞ்சு ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டு போயிடுவேன். நான் 10 வருஷமா இந்த ஸ்கூல்ல படிச்சவன்.
கையெழுத்து போடணும்னா உங்களை வந்து பார்த்தா நீங்க முடிவு பண்ணிக்கலாம். நீங்க இன்னொருத்தர் காட்டுங்க.
ஆதாரம் இருக்கு.
இன்னொருத்தர் காட்டுங்க.
10 லட்சம் கேட்டதுக்கு, லட்சம் கேட்டதுக்கு அவர் ஒண்ணு சும்மா ஒண்ணு கேட்கல. அவர் வாழ்க்கைக்கு தானே கூலி கேட்கிறாரு.
எந்த வீடியோ பிடிச்சி இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.